எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி உங்கள் கூட என்னோடய ரெகுலர் ரொட்டீன் ஒர்க்கை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். மார்னிங் எந்திரிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஒரு ஏழு மணிக்கு தான் எந்திரிச்சேன். நல்லா குளிர் அடிக்கிறதுக்கு காலையில் எந்திரிக்கவே தோண மாட்டேங்குது. அலாரம் அடிச்சுக்கிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு ஆஃப் அன் ஹவர் தூங்குவோம் தூங்குவோம்னு சொல்லிகிட்டே அப்படியே ஏழு மணி வரைக்கும் தூங்கியாச்சு. எந்திரிச்சதும் பரபரப்பாக தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். விலாக் எடுத்தது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை. நான் தான் லேட்டாக எழுந்திரிச்சேன்னா பால்காரங்க அதை விட லேட்டாக வராங்க. பால் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் வந் வந்துருந்துச்சு. போய் வெங்காயம் வாங்கிட்டு வந்து கரெக்டாக குக்கிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண எட்டு மணி ஆயிடுச்சு. கரெக்டாக நான் எந்திரிச்ச ஆஃப் அன் ஹவர்லேயே எங்கள் வீட்டுக்காரங்களும் எந்திரிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து பிளாக் காஃபி வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் குக்கிங்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். எப்பயுமே வந்து நைட்டே வந்து நான் பிளான் பண்ண மாட்டேன் என்ன குழம்பு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் எந்திரிச்சு என்ன மைண்டில் தோணுதோ அதுதான் வந்து குழம்பு வச்சுருப்பேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து பீட்ரூட் சட்னியும் குழம்பு வச்சுக்கலாம், மதியத்துக்கு வேணால் சூடாக வந்து முருங்கைக்கீரை பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். நான் கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நான் எந்திரிச்சதே லேட்டு, என் பையன் எந்திரிக்கிறதுக்குள்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு பண்ணிகிட்டு இருக்கும்போது என் பையன் வந்து அட்டண்டன்ஸ் போட்டு போயிட்டான், நான் எந்திரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவனுக்கு பால் ஆற வச்சுருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து கிளம்பிட்டார். அவருக்கு வேணுங்கிறதெல்லாம் எடுத்து கொடுத்து கடைசியில் டாட்டா பாய் பாய் காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் பால் குடிக்கவே வருவான். அவன் வர்றதுக்குள்ளே கிச்சனில் ஏதாவது வேலை பார்த்து வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ரைஸ் வந்து குக்கரில் போட்டு வச்சுட்டேன். கரெக்டாக எட்டே காலுக்கு வந்து ஹஸ்பண்டோட ஃபோன் அலாரம் அடிக்கும். இங்கேருந்து கிளம்பணும். அவருக்கு எட்டரை மணிக்கு ஆஃபீஸ், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் போயிடலான்னு சொல்லிட்டு எட்டே காலுக்கு இங்கேருந்து கிளம்புவார். அதை ரிமைண்ட் பண்ண தான் அலாரம் அடிக்கும். கரெக்டாக வந்து கிளம்பிடுவார். நான் வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். கரெக்டாக பையன் எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டான். நான் அவன்கிட்ட வந்து ஃபோனு, வண்டி சாவி இந்த மாதிரி கொண்டு போய் குடுறா அப்படின்னா வந்து கரெக்டாக வந்து அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுத்துருவான். அப்புறம் கடைசியில் வந்து டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக அவனே வீட்டுக்குள்ளே வந்துடுவான். ஃபர்ஸ்டெல்லாம் வேலைக்கு கிளம்புனாங்க அப்படின்னா அழுதுகிட்டே இருப்பான், என்னை கூட்டிகிட்டு போகலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கொஞ்சம் நாளாக ஆக அவனுக்கே புரிய ஆரம்பிச்சு, ப்ளூ கலர் சட்டை போட்டால் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே கலர் ட்ரெஸ் போட்டு எங்கேயாவது வண்டியில் போயிட்டாங்கன்னா விட் ஒரே அழுகையாக இருக்கும். என்னை கூட்டிகிட்டு போயே ஆகணுன்ட்டு அழுதுகிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் அவனை கூட்டிகிட்டு தான் வந்து போவார். வீட்டுக்கார் வேலைக்கு கிளம்புனதுக்கப்புறம் பையனுக்கு வந்து பால் ஊற்றி கொடுத்துருந்தேன். அவனை வந்து சோஃபாவில் படுத்துட்டு குடிச்சிட்டு இருந்தான். நம்ம அதுக்குள்ளே வந்து ரசத்துக்கு வந்து ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு புளிக்கரைசல் கூட தக்காளியும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். கரெக்டாக ரசத்துக்கு தாளித்து விடும்போது வந்துட்டான். வந்து என்னையும் வந்து எடுத்து வச்சுட்டு வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவனை எடுத்து வச்சுக்கிட்டே தான் வந்து ரசம் வச்சுருந்தேன். பீட்ரூட் சட்னிக்கு வணக்கி வச்சுருந்ததும் ஆறி இருந்துச்சு. அது கூடவே வந்து தேங்காய் துருவல் ஆட் பண்ணி மிக்சியில் வந்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதையும் வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சமாக தான் நான் அரைச்சிருந்தேன். ஏன்னா வந்து மதியம் வந்து முருங்கீரை பொரியல் பண்ணுறோம், அதனால் அளவாக இருந்தால் போதும்ன்ட்டு கம்மியாக தான் வந்து சட்னி செஞ்சுருந்தேன். குக்கரில் ப்ரெஷரும் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதையும் வந்து ஹாட் பாக்ஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டேன். இந்த குளிர்காலத்தில் மதியம் வந்து சாப்பாடு கொஞ்சம் சூடாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிறது. அப்போ தான் ஓரளவுக்கு வெது வெதுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே கையோட கிச்சனையும் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். கொஞ்சம் வெசல்ஸ் மட்டும் போட்டு வச்சுருந்தேன். அதை வந்து சாப்பிட்டு க்ளீன் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பையன் வந்து கரெக்டாக கிச்சனில் தான் உட்காந்து விளையாண்டுருந்தான். நாம் எப்பயுமே அவன் கண்ணு முன்னாடியே தான் இருக்கும். அவன் கண்ணை விட்டு நகர்ந்துட்டோம் அப்படின்னா பின்னாடியே அழுதுகிட்டே ஓடி வந்துடுவான். அதனால் வந்து அவனை வச்சுக்கிட்டே தான் வந்து எந்த வேலையாக இருந்தாலும் செய்கிறது. இந்த ஃபேமிலியில் அம்மா மட்டும் பார்த்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எல்லா மதரும் வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த ப்ராப்ளம். என்கிட்டயும் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, குழந்தைய வந்து நீயே வந்து கையில் வச்சு பழக்காத, அடுத்தவங்கிட்டையும் கொடுத்து பழக்கு அப்படின்னு சொல்லிட்டு. குழந்தையா இருக்கிறப்பெல்லாம் வந்து போய்கிட்டு தான் இருந்தேன். கொஞ்சம் விவரம் தெரியறதுலேருந்து என் கையை விட்டு நகர்றதே இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கத்து வீட்டில் இருந்துட்டு வாடான்னு விட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நான் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே அவன் அழுகிற சவுண்டு எங்கள் வீட்டு வரைக்கும் கேட்கும். அதுக்கப்புறம் அவனை போய் கூட்டிகிட்டு வரதா இருக்கும். கரெக்டாக கட்டிலுக்கு மேலே வந்து தொட்டில் போட்டிருக்கோம். எப்பயுமே என் பையன் அந்த தொட்டில் உட்காந்து விளையாட மாட்டான். உட்காந்து விளையாடுறான்னு சொன்னால் கூட விளையாட மாட்டான். நேற்று வந்து பக்கத்து வீட்டு பாப்பா கொஞ்ச நேரம் தொட்டியில் உட்காந்து விளையாண்டு போயிட்டான். அதுலேருந்து சாருக்கு ஒரே கண்ணு, நான் தான் இந்த தொட்டிலில் விளையாடுவேன்னு சொல்லிட்டு காலையில் விளையாண்டுருந்தான். கரெக்டாக வந்து அந்த பாப்பாவும் வந்துட்டான், நான் வந்து தொட்டியில் விளையாடணும்னு சொல்லிட்டு. ரெண்டு பேருக்கும் ஒரே சண்டை. அப்புறம் துகிலனை கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டு அந்த பாப்பாவை உட்கார வச்சு நான் தான் தொட்டில் ஆட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பாவை வச்சு தொட்டில் ஆட்டிகிட்டு இருந்தான். நான் அந்த கேப்பில் வந்து அவனுக்கு சாப்பாடு ஊட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீட்ரூட் சட்னி கொஞ்சமாக போட்டு நெய் கொஞ்சம் அதிகமாக வச்சு ஊட்டியிருந்தேன். ஓரளவுக்கு சாப்பிட்டான். அதுக்கப்புறம் நான் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி உட்காரும்போது தான் கரெக்டாக வந்து சேட்டை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டான். இவன் சேட்டை பண்ணுறதை பார்த்துட்டு மேல் வீட்டிலேருந்து தம்பி வந்து கீழே வந்திருந்தான். நான் பார்த்துக்கிறேன்க்கா, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட விளையாண்டுருந்தான். நான் அதுக்குள்ளே சாப்பிட்டேன். அப்புறம் பையனை வச்சுக்கிட்டே தான் வந்து வீட்டையும் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு பாத்திரத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். மார்னிங் வந்து சீக்கிரமாக எந்திரிச்சிட்டான் அப்படின்னா காலையில் வந்து ஒரு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் தூங்கிடுவான். அதுவே லேட்டாக எந்திரிச்சிட்டான்னா ஈவினிங் தான் தூங்குவான். இன்றைக்கி வந்து லேட்டாக எந்திரிச்சனால ஈவினிங் தான் தூங்குவான். அவனை வச்சுட்டே தான் வந்து நம்ம எதாக இருந்தாலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ப்ரிப்பேராக தான் வச்சுருந்தேன். போன வாரம் சித்தப்பாவும் சித்தியும் வீட்டுக்கு வரும்போது ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எங்கள் வீட்டில் யாருமே ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிட மாட்டோம். அதுவே ஸ்நாக்ஸ்னால் நல்லா சாப்பிடுவோம். அதனால் ஃப்ரூட்ஸ் மட்டும் அப்படியே நின்றுச்சு. மாதுளம்பழம் மட்டும் ஒன்று வெளியெடுத்து வச்சுருந்தேன். அது கூட வந்து சுகரும் ஐஸ் க்யூப்ஸும் எதுவும் சேர்த்தாம ஜூஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். நல்லா தான் இருந்துச்சு. லைட்டாக உவர்ப்பாக இருந்துச்சு. கரெக்டாக டுவெல் தேர்ட்டிக்கு மேலே இருக்கும். பொரியலுக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு பையனுக்கு குளித்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பொரியல் செய்யவே ஸ்டார்ட் பண்ணேன். ஃபர்ஸ்டெல்லாம் எனக்கு இந்த முருங்கைக்கீரை பொரியல்னால் பிடிக்கவே பிடிக்காது. இந்த ப்ரெக்னன்சி டைமில் ப்ளட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும்போது தான் வந்து முருங்கைக்கீரை வந்து நிறையா சேர்த்துக்கிட்டா ப்ளட் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு சொன்னதுனால டெய்லியுமே சூப் வச்சு குடிச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வளகாப்பு முடிஞ்சதும் அம்மா வீட்டுக்கு போனதும் அங்கேயே வந்து முருங்கை மரம் இருக்குது. அதனால் டெய்லியுமே மதியம் வந்து ஒரு முட்டை உடச்சி ஊற்றி முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சு கொடுப்பாங்க. சூடாக சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவே கொஞ்சம் ஆறி போய் சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த முட்டை கவிச்சி ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காகவே எங்கள் அம்மா வந்து சூடாக செஞ்சு கொடுப்பாங்க. இன்னொரு சைடு வந்து துகிலனுக்கு முட்டை சாதம் ரெடி பண்ணி அவனுக்கு வந்து ஊட்டி விட்டுட்டேன். அப்புறம் பக்கத்து வீட்டு பாப்பா வந்து வெளியே விளையாண்டுருந்தாங்க. அவங்க கூடயே கொஞ்சம் நேரம் விளையாண்டுருந்தேன். கரெக்டாக இன்றைக்கின்னு பார்த்து எங்கள் வீட்டுக்காரங்க ரொம்ப லேட்டாக வந்திருந்தாங்க. ரெண்டு மணிக்கு மேலே தான் வந்திருந்தாங்க. பொரியல் கொஞ்சம் ஆறி இருந்துச்சு. எகெயின் வந்து பொரியலை சூடு பண்ணி தான் சாப்பிட்டோம். துகிலன் வந்து ஆல்ரெடி சாப்பிட்ருந்தாலும் நாங்கள் சாப்பிட உட்காரும்போது அவனுக்கு வந்து ஒரு பிளேட் எடுத்துகிட்டு தான் வருவேன். நாங்கள் எப்படி சாப்பாடு போட்டு சாப்பிட்றோமோ அவனே வந்து இண்டிவிஜுவலாக அவனுக்கு சாப்பாடு போட்டு அவனே உட்காந்து சாப்பிடுவான். இந்த பழக்கத்தை வந்து அவனுக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் வந்து உங்கள் குழந்தைக்கு இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களும் வந்து ஈஸியாக கற்றுப்பாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கடைக்கு போய் கேக் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கடலை மிட்டாய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எங்களுக்கு கேக் அப்படின்னா கடலை மிட்டாய் தான். ரெண்டு பேருமே சோஃபாவில் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. மதியம் கொஞ்சம் சாப்பாடு பத்தலை, அதனால் சத்து மாவு வீட்டில் இருந்துச்சு. கொஞ்சம் லைட்டாக சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு ரெண்டு பேருமே சாப்பிட்டுக்கிட்டோம். பையனுக்கு வந்து இந்த சத்து மாவு கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறான். அதனால் சம்டைம்ஸ் வந்து தோசை மாவு கூட வந்து ஆட் பண்ணி அவனுக்கு தோசை ஊற்றி கொடுத்துருவேன். சத்து மாவெல்லாம் சாப்பிட்டு கடைசியாக பிளாக் காஃபி வச்சு கொடுத்துருந்தேன். நானும் வந்து குடிச்சிட்டு தான் இருந்தேன். இந்த தீபாவளி அப்போல்லாம் ஸ்வீட்ஸ் நிறையா சாப்பிட்டு பல்லு வலிக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்ச நாளைக்கு ஸ்டாப் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். இருந்தாலும் ஒவ்வொரு டைம் வந்து அந்த டீ குடிக்கணும்னு தோணுது. அப்போல்லாம் வந்து நல்லா சுடுதண்ணி வச்சு குடிச்சிக்கிறது. கொஞ்ச நாளைக்கு கண்ட்ரோல் பண்ணி பார்ப்போம் என்ன தான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் மதியம் லன்ச் டைமும் முடிஞ்சு அவரும் வந்து கிளம்பிட்டார். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.